நீதி கோரும் பயணம் இப்பொழுது இந்த கல்வியங்காட்டு சந்தை பகுதியிலிருந்து ஆரம்பம்.
தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு என்ன காணொலின்னு பார்த்தீங்கன்னா, செம்மணி மனித புதைகுழி சம்பந்தமாக வல்லமை அமைப்பால் மாபெரும் ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று மேற்கொள்ளப்படுது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா, இந்த மனித புதைகுழிக்கு வெகு சீக்கிரமாக ஒரு தீர்வு ஒன்று பெற்றுக் கொடுப்பதற்கு எங்கள் தமிழ் MPக்களான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள், டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் மற்றும் சிறிதரன் அவர்கள் மூன்று பேரும் இணைந்து இதுக்கு ஒரு தீர்வு வெகு சீக்கிரம் பெற்றுக் கொடுத்து ஒரு தீர்வு ஒன்று கிடைக்க வேணும். அது மட்டும் இல்லை, இப்போ ஐநா மனித உரிமை உயர்ஸ்தானியர் இப்போ வந்து போனவர், அவர் மட்டும் இல்லை, இப்போ வந்து ஜெனீவாவும் நடக்க போதாம். அதை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா இன்னும் இதுக்கு ஆர்ப்பாட்டமானது மேற்கொள்ளப்படுகிறது. இப்படியே காணொலியை தொடர்ந்து பார்ப்போம் இங்கே என்ன நடக்குன்னு. அந்த சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஆதரவு தாங்க. இப்படியே காணொலியை தொடர்ந்து பார்ப்போம் என்ன நடக்குது. பார்த்தீங்கன்னா வல்லமை அமைப்பால் வந்து இன்றைக்கு செம்மணி படுகொலைக்காக ஒரு நீதி கோரி இந்த இடத்துல வந்து எங்களோட உறவுகளால் ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று மேற்கொள்ளப்படுது. அந்த வகையில் இந்த அமைப்பில் எல்லாரும் இருக்கினம். சகோதர மொழி இனத்தினரும் இருக்கினம், மற்றும் திருநங்கை அக்கா மாரும் இருக்கினம், எல்லாரும் இருக்கினம். இதில் பார்த்தீங்கன்னா வல்லமை அமைப்பால் வந்து செம்மணி புதைகுழிக்காக எங்களோட உறவுகளால் வந்து இந்த இடத்துல போராட்டம் ஒன்று மேற்கொள்ளப்படுது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா சகோதர மொழி உறவுகளும் வந்து இந்த இடத்துல கலந்து கொள்ளினமென்று அவைகளால் சொல்லப்படுது. இப்படி தொடர்ந்து பார்ப்போம் என்ன நடக்குதுண்டு. இப்போ இந்த ஆர்ப்பாட்டம் வந்து இங்கேருந்து எங்கே மட்டும் மேற்கொள்ளப்படுதுண்டா, களியங்காட்டு ஜங்ஷன்ல இருந்து செம்மணி ஜங்ஷன் மட்டும் போகிறதாக கூறப்படுகிறது.
நீதி கோரும் பயணம் இப்பொழுது இந்த கல்வியங்காட்டு சந்தை பகுதியிலிருந்து ஆரம்பமாகின்றது. இந்த நாட்டிலே ஏற்படுத்தப்பட்டிருக்கின்ற படுகொலைகள், வன்முறைகள் அனைத்திற்கும் விரைவான நீதி கோரி இந்த நடைப்பயணம் யாழ் வளைவு நோக்கி செல்ல இருக்கின்றது. அன்பான உறவுகளே, நீங்களும் இந்த பயணத்தில் இணைந்து கொள்ள உங்களை அன்போடு அழைக்கின்றோம். அனைத்து வன்முறைகளுக்கும் படுகொலைகளுக்குமான நீதி கோரும் இந்த பயணம் இந்த காலத்தின் அவசியத்தை வேண்டியும் நாங்கள் எல்லோரும் ஒன்றாக திரண்டு இந்த நீதி கோரலை வலுப்படுத்த வேண்டியும் இந்த சமூக மாற்றத்துக்கான போராட்ட இயக்கம் இந்த நடைப்பயணத்தை ஒழுங்கு செய்திருக்கின்றது.
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
எங்களுக்கு நீதி வேண்டும்.
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
எங்களுக்கு நீதி வேண்டும்.
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
எங்களுக்கு நீதி வேண்டும்.
மௌனத்தை கலைப்போம். மௌனத்தை, மௌனத்தை, மௌனத்தை.
கலைப்போம். கலைப்போம்.
நீதிக்காய், நீதிக்காய், நீதிக்காய்.
குரல் கொடுப்போம். குரல் கொடுப்போம். குரல் கொடுப்போம்.
வன்முறை இல்லாத உலகம்.
எங்களின் உரிமை.
வன்முறை இல்லாத உலகம்.
எங்களின் உரிமை.
வன்முறை இல்லாத உலகம்.
செய்தவர்கள் உல்லாச
கொலை உண்டவர்கள் நிலத்திற்கு கீழ்.
கொலை செய்தவர்கள் உல்லாச வழி.
கொலை உண்டவர்கள் நிலத்திற்கு கீழ்.
கொலை செய்தவர்கள் உல்லாச வழியில்.
மக்களின் வலிகளில்.
அரசியல் லாபம் தேடாதே.
மக்களின் வலிகளில்.
அரசியல் லாபம் தேடாதே.
மக்களின் வலிகளில்.
அரசியல் லாபம் தேடாதே.
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
எங்களுக்கு நீதி வேண்டும்.
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
எங்களுக்கு நீதி வேண்டும்.
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
எங்களுக்கு நீதி வேண்டும்.
மௌனத்தை கலைப்போம்.
மௌனத்தை கலைப்போம்.
மௌனத்தை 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 மௌனத்தை.
கலைப்போம். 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 கலைப்போம்.
நீதிக்காய், நீதிக்காய், நீதிக்காய்.
குரல் கொடுப்போம். குரல் கொடுப்போம். குரல் கொடுப்போம்.
வன்முறை இல்லாத உலகம்.
எங்களின் உரிமை.
வன்முறை இல்லாத உலகம்.
எங்களின் உரிமை.
வன்முறை இல்லாத உலகம்.
எங்களின் உரிமை.
வன்முறைகளுக்கு, வன்முறைகளுக்கு, வன்முறைகளுக்கு பயங்கரவாத தடை சட்டத்தை, பயங்கரவாத தடை சட்டத்தை, பயங்கரவாத தடை சட்டத்தை.
முடிவு கட்டுவோம். முடிவு கட்டுவோம். பாதுகாப்பது ஏன்? பாதுகாப்பது ஏன்? பாதுகாப்பது ஏன்?
கொலையுண்டவர்கள் நிலத்திற்கு கீழ்.
கொலை செய்தவர்கள் உல்லாச வழி.
கொலையுண்டவர்கள் நிலத்திற்கு கீழ்.
கொலை செய்தவர்கள் உல்லாச வழி.
கொலையுண்டவர்கள் நிலத்திற்கு கீழ்.
கொலை செய்தவர்கள் உல்லாச வழியில்.
மக்களின் வலிகளில்.
அரசியல் லாபம் தேடாதே.
மக்களின் வலிகளில்.
அரசியல் லாபம் தேடாதே.
அன்பான உறவுகளே, அனைத்து வன்முறைகளுக்கும் படுகொலைகளுக்குமான நீதி கோரும் வல்லமை சமூக மாற்றத்திற்கான போராட்ட இயக்கத்தினுடைய இந்த கவன ஈர்ப்பு நடைப்பயணம் இப்பொழுது இந்த இடத்திலிருந்து ஆரம்பமாகி யாழ் வளைவை நோக்கி செல்ல இருக்கின்றது. உண்மையிலேயே நாங்கள் எல்லோரும் ஒன்று திரண்டு இந்த நீதியை விரைவுபடுத்தவும், இங்கே கொலையுண்டு நிலத்திற்கு கீழே கொலையுண்ட மக்களுக்கு நாங்கள் நீதி கோரி எங்களுடைய குரல்களை, மௌனத்தை கலைத்து எங்கள் குரல்களை ஒலிக்கச் செய்கின்ற தருணம். ஆகவே நீங்களும் இந்த பயணத்திலே இணைந்து கொள்ள உங்களை அன்போடு அழைக்கின்றோம். பாட்டு பாடுவோம்.
நாங்கள் வாழ வேண்டும் இந்த பூமியில், என்று நாங்கள் வாழ வேண்டும் இந்த பூமியில். நாங்கள் வாழ வேண்டும் இந்த பூமியில், என்று நாங்கள் வாழ வேண்டும் இந்த பூமியில். இயற்கை மடியிலே கூடுகள் கட்டி, இயற்கை மகிழ்ந்திட வாழ்வினை கூட்டி. இயற்கை மடியிலே கூடுகள் கட்டி, இயற்கை மகிழ்ந்திட வாழ்வினை கூட்டி. இணைந்து மகிழ்ந்து உயர்வு பெற்று வாழ வேண்டும். நாங்கள் இணைந்து மகிழ்ந்து உயர்வு பெற்று வாழ வேண்டும். லா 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 லா. நாங்கள் வாழ வேண்டும் இந்த பூமியில், என்று நாங்கள் வாழ வேண்டும் இந்த பூமியில். துயர்களை எல்லாம் துச்சமாய் எண்ணி, தடைகளை எல்லாம் வெற்றி படிகளாய் மாற்றி. துயர்களை எல்லாம் துச்சமாய் எண்ணி, தடைகளை எல்லாம் வெற்றி படிகளாய் மாற்றி. இணைந்து மகிழ்ந்து உயர்வு பெற்று வாழ வேண்டும். நாங்கள் இணைந்து மகிழ்ந்து உயர்வு பெற்று வாழ வேண்டும். லா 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 லா. நாங்கள் வாழ வேண்டும் இந்த பூமியில், என்று நாங்கள் வாழ வேண்டும் இந்த பூமியில். நாங்கள் வாழ வன்முறையற்ற வாழ்வினையாக்கி, வாழ்வினை கூட்டி, வன்முறையற்ற வாழ்வினையாக்கி, இணைந்து மகிழ்ந்து உயர்வு பெற்று வாழ வேண்டும். நாங்கள் இணைந்து மகிழ்ந்து உயர்வு பெற்று வாழ வேண்டும். லா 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 லா. லா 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 லா. நாங்கள் வாழ வேண்டும் இந்த பூமியில், என்று நாங்கள் வாழ வேண்டும் இந்த பூமியில்.
எங்களின் உரிமை, எங்களின் உரிமை, எங்களின் உரிமை.
முடிவு கட்டுவோம். முடிவு கட்டுவோம். முடிவு கட்டுவோம். முடிவு கட்டுவோம். நிலைநாட்டுவோம். நிலைநாட்டுவோம்.
பாதுகாப்பது ஏன்? பாதுகாப்பது ஏன்? பாதுகாப்பது ஏன்? கொலை செய்தவர்கள் உல்லாச வெளியில். கொலை செய்தவர்கள் உல்லாச வெளியில். அரசியல் லாபம் தேடாதே.
மக்களின் பலிகள். மக்களின் பலியில்.
அரசியல் லாபம் தேடாதே.
நீதி வேண்டும், நீதி வேண்டும். நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
கொலையுண்டவர்கள் நிலத்திற்கு கீழ், மக்களின் வலிகளில், மக்களின் வலிகளில், மக்களின் வலிகளில் நீதி வேண்டும், நீதி வேண்டும். நீதி வேண்டும், நீதி வேண்டும். நீதி வேண்டும், நீதி வேண்டும். நீதி வேண்டும், நீதி வேண்டும். மௌனத்தை, மௌனத்தை, நீதிக்காய். நீதி வேண்டும், நீதி வேண்டும். மௌனத்தை, மௌனத்தை நீதிக்காய் நீதிக்காய்.
கலைப்போம். குரல் கொடுப்போம்.
மௌனத்தை நீதிக்காய். வன்முறை இல்லாத உலகம், வன்முறை இல்லாத உலகம்.
மந்திரி மனையடிக்கு பார்த்தீங்கன்னா ஆர்ப்பாட்டமானது இப்போ வந்து கொண்டிருக்குது. இப்படி நடந்து பார்த்தீங்கன்னா செம்மணி மட்டும் அதில் நடந்து போய் கொண்டிருக்க போயினோம்.
பயங்கரவாத தடை சட்டத்தை கொலையுண்டவர்கள் நிலத்திற்கு கீழ். நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
எங்களுக்கு நீதி வேண்டும்.
மௌனத்தை, மௌனத்தை, நீதிக்காய், நீதிக்காய்.
கலைப்போம். கலைப்போம். குரல் கொடுப்போம்.
வன்முறை இல்லாத உலகம்.
எங்களின் உரிமை. எங்களின் உரிமை.
பார்த்தீங்கன்னா சங்கிலியன் சிலை அடிக்கு ஆர்ப்பாட்டக்காரர்கள் இப்போ வந்திருக்கணும். அப்படி சங்கிலியன் சிலையிலேருந்து பார்த்தீங்கன்னா செம்மணி மட்டும் இந்த ஆர்ப்பாட்டமானது நடக்க போகிறது.
நீதிக்காய். வன்முறை இல்லாத உலகம், வன்முறை இல்லாத உலகம்.
வன்முறைகளுக்கு, வன்முறைகளுக்கு மக்களின் வலிகளில், மக்களின் வலிகளில் நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும். வன்முறை இல்லாத உலகம், வன்முறை இல்லாத உலகம். வன்முறைகளுக்கு, வன்முறைகளுக்கு, வன்முறைகளுக்கு சமாதானத்தை, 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 பயங்கரவாத தடை சட்டத்தை, பயங்கரவாத தடை சட்டத்தை, பயங்கரவாத தடை சட்டத்தை. கொலை உண்டவர்கள் நிலத்துக்கு கீழ், கொலை உண்டவர்கள் நிலத்துக்கு கீழ்.
கொலை செய்தவர்கள் உல்லாச வெளியில்.
மக்களின் வலிகளில்,
அரசியல் லாபம் தேடாதீர்.
மக்களின் வலிகளில்
அரசியல் லாபம் தேடாதீர்.
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
எங்களுக்கு.